அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, நேற்று வந்து ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் முதல் பருவம் வரைக்கும் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் இரண்டாம் பருவத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ரைட். லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்குங்களா? ரைட். சரி, ஓகே, டெஸ்ட்டுக்குள்ளே போவோம். ரைட். முதலாவது கேள்விகள் பாருங்க. திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்ன? அடுத்தது இரண்டாவது கேள்வி, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என அறிவுரை கூறுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இந்த இரண்டு கேள்விகளுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? திருக்குறளை பற்றி எவ்வளோ டெப்த்தாக படித்தாலும் தப்பு கிடையாது. ஏன்னா யூனிட் எயிட்ல கவர் ஆகும் பொழுது நிறைய கொஸ்டின்கள் திருக்குறள் சார்ந்து கேட்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தமிழில் கேட்குறாங்களோ இல்லையோ, யூனிட் எயிட்ல வந்து உங்களுக்கு கம்பல்சரி திருக்குறள் சார்ந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்பாங்க. ரைட். ஒன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா option B is the correct answer. ஓகேங்களா? ஏழு என்னும் எட்டு பெயர் எட்டு குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். இரண்டாவது பாருங்க, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன்னுடைய நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டினும் கூட இதெல்லாமே. மூவா அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். கீதிகா தேவராஜ் மூவா கரெக்டு தான் மேடம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, மூன்றாவது மற்றும் நான்காவது, ஆணை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர்? எப்பயுமே பரணி, உலா, தூது, பல்லுல இருந்து இந்த நான்கு இதுலையும் வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நான்கு இதுலையும் ஒரு கொஸ்டின்ஸ் இல்லாம ஒரு கொஸ்டின்ஸ் பேப்பர் டிஎன்பிஎஸ்சியில் இருக்காது. ஓகேங்களா? ஒன்று தூதுவா இருக்கலாம், உலாவா இருக்கலாம், பல்லுவா இருக்கலாம், பரணியாக இருக்கலாம். இந்த ஆப்ஷன்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? பரணி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். இந்த பரணி அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? ஆணை ஆயிரம் அமரடை மாணவனுக்கு வகுப்பது பரணி, கலிங்கத்து பரணி, தக்கையாக பரணி, மோகவத பரணி, பாசவத பரணி, இது மாதிரி நிறைய பரணி வகைகள் இருக்கு. ஓகேங்களா? ரைட். இது எந்த நூலை அடிப்படையாக வைத்து இந்த நூல் எழுதப்பட்டது? இப்ப இந்த நூல் எழுதுறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா ஒரு நூல் இருந்திருக்கும் இல்லையா, அது எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? தெரியல அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. களவழி நாற்பது, களவழி நாற்பது அப்படின்ற ஒரு நூலை வைத்து தான், இன்ஸ்பிரேஷனாக வைத்து தான் பரணி அப்படின்ற ஒரு நூலை எழுதுனாங்க அப்படின்றது டிஎன்பிஎஸ்சியில மேபி கேட்கப்படலாம். ஓகேங்களா? ரைட். இது மாதிரி எக்ஸ்ட்ரா சொல்ற டேட்டாஸ் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்திலேயோ நோட்லேயோ நோட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறக்கூடிய டைம்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான்காவது கேள்விக்கான சரியான விடை என்னது? ரைட். நான்காவது கேள்விக்கான சரியான விடை option A is the correct answer. ஓகேங்களா? ரைட். அங்கத்தினர்னா என்ன? உறுப்பினர். ஓகேங்களா? விஞ்ஞானம்னா என்ன? ஓகேங்களா? அறிவியல். அடுத்து சரித்திரம்னா என்னது? வரலாறு. அலங்காரம்னா என்னது? ஒப்பனை. இதெல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் எப்படி கேட்பாங்க அப்படின்னா இது மாதிரி மேட்ச் the following வச்சியும் கேட்கலாம். அப்படின்னா பிறமொழி கலப்பற்ற தமிழ் சொல்லி தேர்ந்தெடுக்க அப்படியும் கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது கேள்விகள் பாருங்க. வாய்ப்புண் மற்றும் குடற்புண் குணமாக்கும் மூலிகை எது? அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல இந்த மாதிரி மூலிகை சம்பந்தமாக ஒரு கொஸ்டின்ஸ் எப்பயுமே கேட்பாங்க. இது எங்க சார் இருக்கு அப்படின்னா நைன்த்ல ஓல்டு புக்ல செகண்ட் டைம்ல மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எந்தெந்த எந்தெந்த மருந்துகள் எந்தெந்த நோயை குணப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் இதை தாண்டி அவங்க வந்து இந்த ம இந்த நோய்க்கு இந்த மருந்து பயன்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வள்ளலார் சொல்லக்கூடிய மூலிகை பெயர் என்ன, இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க. ஓகேங்களா? ரைட். அப்ப ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா மணத்தக்காளி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். செவிக்கு உணவாகுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? கேள்வி. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கலிங்கத்து பரணியில் உள்ள தாளிசைகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஏழாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்றது சரியான விடை. ரைட். அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி, கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எட்டாவது கேள்விக்கு என்ன பதில்?
சூப்பர். ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஒட்டக்கூத்தர் அப்படின்றது சரியான விடை. தென் தமிழ் தெய்வபரணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி பாருங்க, திருவிக்கா இயற்றிய நூல்களில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? அதுல எது வேறுபட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்விக்கு என்ன பதில்? Right, super. ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா மார்க்சியமும் காந்தியமும் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க பத்தாவது கேள்வி, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யார்? ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. பத்தாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? ஹல்கேஜ் என்ன கரெக்டாக சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? பத்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா திருவிக்கா அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? கல்யாண சுந்தரம், கல்யாணம் பண்ணிட்டு தனியா வாழ மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப என்னது தனியாக வாழவில்லை அப்படின்னா கல்யாண சுந்தரம் அப்படின்றது ஞாபகம் வந்துச்சிடணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க பதினோராவது கேள்வி, பதினொன்னு பனிரெண்டு பதிமூணு பாருங்க. பகுதி மட்டும் தொழிலை குறிப்பது என்ன தொழிற் பெயர் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? பகுதி மட்டும் தொழிலை குறிப்பது என்ன தொழிற் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? பகுதி மட்டும் தொழிலை குறிப்பது. பதினோராவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? முதல்நிலை தொழிற்பெயருக்கும் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்நிலை தொழிற்பெயர் எப்பயுமே முன்பில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்களாக மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இப்ப சுடு அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு பேர் என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்தது சூடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதற்கு பேர் என்னது? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே சுடுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த தொழிற்பெயர்லயே முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க பன்னிரெண்டாவது கேள்வி, உடைமை என்னும் பெயரில் எத்தனை அதிகாரங்கள் திருக்குறளில் அமைந்துள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதுல பத்து அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். நாம இன்டெப்தா கேட்கணும்னா எப்படி கொஸ்டின்ஸ்ல கேட்பாங்க அப்படின்னா, உடைமை என வரக்கூடிய திருக்குறள் அதிகாரங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு மேபி கொஸ்டின்ஸ்ல கேட்கலாம். கஷ்டமா கேட்கணும் அப்படின்னா அப்படிதான் கேட்பாங்க. அந்த பத்து அதிகாரத்திலேயே ஒரு மூன்று அதிகாரங்கள் கொடுத்துட்டு அதுல பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த பத்து அதிகாரிகளையும் கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க பதிமூன்றாவது கேள்வி, தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர். ஓகேங்களா? பதிமூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option D is the correct answer. ஓகேங்களா? ரைட், வித்தாரக்கவி அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க பதினாலு பதினாலு மற்றும் பதினைந்து, பிழை ஆனால் பிழையாக கொள்ளாமை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. பிழைதான் ஆனா பிழையாக கொள்ளாமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? ஷாம்லா கரெக்டா சொல்லியிருக்காங்க, கவிதா கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னன்னா வலுவமைதி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? அதாவது பிழையாக இருந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அந்த பத்தாம் வகுப்புலாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க பதினைந்தாவது கேள்வி, தமிழர் புலம்பெயர் காரணம். ஓகேங்களா? தமிழர் புலம்பெயர காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல சரியான விடை என்னவாக இருக்கும்? பதினைந்தாவது கேள்வி, எதனாலெல்லாம் தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ரைட் ரைட் பதினைந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஏ மற்றும் சி என்பது சரியான விடை. வணிகம், வேலைவாய்ப்பு, பஞ்சம், அந்நிய படையெடுப்பு இந்த காரணங்களுக்காக தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைன்த்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுல வந்து எந்தெந்த நாட்டுல போயிருக்காங்க, ரீயூனியன் தீவுல எத்தனை பேர் இருக்காங்க, அதே மாதிரி அவங்க என்ன மொழிகள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுல இம்பார்ட்டன்ஸான கொஸ்டின்ஸ் எது அப்படின்ற மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க பதினாறு பதினேழு இரண்டு கேள்வியிலும் பாருங்க. செவிக்கினிய ஓசை நயம் சிறக்க பாடுபவர் யார்? செவிக்கினிய ஓசை நலம் சிறக்க பாடுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? பதினாறாவது கேள்வி. பதினாறாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option C is the correct answer. ஓகேங்களா? செவிக்கினிய ஓசை நயம் சிறக்க பாடுபவர் வந்து மதுரகவி அப்படின்றது சரியான விடை. இந்த ஆசுகவி, மதுரகவி, சித்தாரக்கவி, வித்தாரக்கவி இதுல எல்லாமே கம்பல்சரி பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். இந்த நான்கு கலைகளிலும் வல்லவர் யாருன்னு கொஸ்டின்ல கேட்டாங்க அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சிருக்கணும். பாவல பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார் அப்படின்றவர் தான் ஆசுக்கவி, சித்தாரக்கவி, மதுரக்கவி, வித்தாரக்கவி இந்த நான்கு இதுலையும் வல்லவராக திகழ்ந்தவர் யாருன்னு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா பெருஞ்சித்திரனார் அப்படின்றது அதற்கான சரியான விடை. தெரியலனா அப்படின்னா பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. பதினேழாவது கேள்விக்கு என்னது? வலுவற்ற சொல் எது? அவரைக்காய், சிலவு, கயிறு, நஞ்சை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவரைக்காய் அப்படின்னா என்னது? அவரைக்காய் அப்படின்றது வரணும். சிலவு அப்படின்னா செலவு அப்படின்னு வரணும். நஞ்சை அப்படின்னா நன்சை அப்படின்றது சரியான தமிழ் சொல்லாக இருக்கும். அப்ப கயிறு அப்படின்றது இங்க சரியாகத்தான் கொடுத்துருக்காங்க. அப்ப பதினெட்டாவது பாருங்க, பதினெட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? நாங்கள் வந்தார்கள் என்பது எவ்வகை வலு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலு அப்படின்னா குற்றமுடையது. ஓகேங்களா? ரைட், அதாவது பிழையுடையது அப்படின்றது பொருள். ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? பதினெட்டாவது கேள்விக்கு option B is the correct answer. ஏன் இது இடவலுல வரும் அப்படின்னா நாங்கள் அப்படின்னும் பொழுது அது தன்மையை குறிக்கும். ஓகேங்களா? வந்தார்கள் அப்படின்றது முன்னிலையை குறிக்கும். அப்ப அந்த இடம் தன்மை முன்னிலை படர்க்கை இருக்கு இல்லையா, அது மாறி வர்றதுனால அதற்கு பேர் என்னது? இடவலு அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இருபதாவது மற்றும் பத்தொன்பது மற்றும் இருபது, காமராசர் எந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஓகேங்களா? அந்த காமராசர் காலத்துல இருந்தக்கூடிய யார் யாரையெல்லாம் முதலமைச்சராக உருவாக்கினார் அப்படின்றத பார்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, பள்ளி வேலை நாட்களை எத்தனை நாட்களாக உயர்த்தினாங்க, ஓகேங்களா, எத்தனை மாநாடுகள் வந்து கூட்டினாங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ரைட். காமராசர் எந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சூப்பர். ஓகேங்களா? பத்தொன்பதாவது கேள்விக்கான சரியான விடை என்ன? Option B is the correct answer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் வல்லினம் மிகும் மிகா இடங்களில் சரியான வாக்கியம் எது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இருபதாவது கேள்விக்கு என்ன பதில்? எல்லாரும் மேக்சிமம் தப்பு பண்ணக்கூடிய ஏரியா என்னன்னா வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்களை தான் தப்பு பண்றீங்க. ஓகேங்களா? ரைட். இதுக்கு வேணா தனியாக ஒரு கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, அதுக்கான ஷார்ட்கட் என்ன, ஓகேங்களா? ரைட். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எந்த மேக்சிமம் தப்பு பண்றீங்களோ அதுக்கு ஒரு சின்ன வீடியோ கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ இருபதாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? Option B is the correct answer. ஓகேங்களா? ரைட். சாம்லா மேடம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? ரைட்.
ஹல்கே ஜென்னா கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? ரைட். இந்த வல்லினம் மிகு இடங்கள் மிகா இடங்கள்ல ஏதாவது ஒரு ஷார்ட்கட் போட்டு படிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். மேக்சிமம் எல்லாரும் இதில் தான் தப்பு பண்றீங்க. அடுத்து பாருங்க, இருபத்தி ஒன்னு, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று. திருவி கல்யாண சுந்தரனாருக்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழ் உலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஓராவது கேள்வி என்ன பதில்? திருவி கல்யாண சுந்தரனாருக்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழ் உலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி ஓராவது கேள்விக்கான சரியான விடை என்னது? தோப்போ மீனாட்சி சுந்தரனார் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? இந்த சுந்தரனார் வரும்பொழுது மகாவித்வானன்னு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ரைட். ரெண்டு பேரும் வெவ்வேறுவர். அடுத்து பாருங்க, கையாந்தகரை என அழைக்கப்படும் மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மூலிகையை வைத்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் இல்லாமல் இருக்காது, கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இருபது இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? கரிசலாங்கண்ணி அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். முடிந்த அளவுக்கு நீங்களும் என்ன பண்ணுங்க, வாரத்துக்கு ஒரு முறையாவது கீரை உணவுகள் அப்படின்றது எடுத்துக்கணும். ஏன் கீரை உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னா அதுல தான் ஃபைபர் கண்டென்ட் ஓகேங்களா அதிகமாக இருக்கும். அதாவது நார்ச்சத்து அப்படின்றது அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஜீரண குறைபாடு இந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு பிரச்சனைகளும் வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளும் வராது. ஓகேங்களா? நீங்க சாப்பிடுங்க, எந்த வேணாலும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. இந்த கீரை வகைகள் ஏதாவது ஒரு கீரை, இந்த வாரத்துக்கு வந்து தூதுவளை, இந்த வாரத்துக்கு வந்து கரிசலாங்கண்ணி, அடுத்த வாரத்துக்கு வந்து முருங்கைக்கீரை, ஏதாவது ஒரு கீரை வகைகள் உணவில் சேர்த்துக் கொள்வது மிக மிக நல்லது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, உடம்பார் அழியின் உயிரார் அழியின் என பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? திருமூலர் அப்படின்றது சரியான விடை. ரைட். இருபத்தி நான்காவது பாருங்க, மாம்பழக்கவி சிங்கநாவலருக்கு தொடக்க கல்வி கற்பித்தவர் யார்? மாம்பழக்கவி சிங்கநாவலருக்கு தொடக்க கல்வி கற்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி நான்காவதுக்கு என்ன பதில்? இருபத்தி நான்கு. இருபத்தி நான்குக்கு இன்னும் நிறைய பேர் ரிப்ளை பண்ணலையே. ஓகேங்களா? ரைட்.
இருபத்தி நாலு ஹல்கே ஜென்னா டி சொல்லியிருக்கீங்க, ஒரு சில பேர் பி சொல்றீங்க. ஓகேங்களா? மாம்பழக்கவி சிங்கநாவலருக்கு தொடக்க கல்வி கற்பித்தவர் யாருன்னா முத்தையா அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? தப்பா போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க போய் அந்த புத்தகத்தை எடுத்து இன்னொரு டைம் படிச்சு பாருங்க. இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஏரியா தான். ஓகேங்களா? நம்ம பழனி தான் படிச்சு வச்சிருப்போம், இல்லைன்னா வேங்கட மகாலிங்கம்னு போட்டுருவோம். ஓகேங்களா? நீங்க போய் புத்தகத்தை எடுத்து பார்ப்பது சிறப்பு. அடுத்து பாருங்க, கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட் ரைட் பண்ணிட்டீங்களா மேடம்? அப்ப புத்தக இருபத்தி நான்குக்கு வந்து பழனி தான். ஓகேங்களா? ரைட். சரி ஓகே மேடம், இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் பெண்டிங்ல வை, நான் சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? இருபத்தி ஐந்து, கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? கற்றாழை அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். சரி ஓகே, இன்னைக்கு நடந்த தேர்வுல நீங்க இருபத்தி ஐந்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கொடுத்திருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷன்ல, இங்க கொடுத்திருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்போம், இங்க பிடிஎஃப்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த நம்பருக்கும் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கேட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி okay, thank you thank you all. நாளைக்கு வந்து ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் மூன்றாம் பருவத்திலிருந்து கேள்விகள் வந்து இடம்பெறும். ஓகேங்களா? எப்பயுமே இந்த டேம் டேமா வைக்கக்கூடியது கொஞ்சம் எளிமையாகத்தான் இருக்கும். உங்களால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு போட்டுற முடியும். ஓகேங்களா? அந்த ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம டேம் டேமாக நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த ஃபுல் புக்கை படிக்கிறது ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அதில் நாற்பத்தைந்துக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்கோர் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? சரி ஓகே, இந்த வாரம் பார்க்கலாம் ஐம்பது கேள்விகளுக்கு யார் நாற்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேலே எத்தனை மாணவர்கள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி okay, thank you thank you all. நாளை சந்திப்போம்.